அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வைட்டமின் A நம்மளுக்கு எந்தெந்த உணவுகள் மூலமாக கிடைக்குது, மேலும் வைட்டமின் A குறைபாட்டுனால என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வருது, என்னென்ன காய் என்னென்ன வகையான உணவு நம்ம சாப்பிட்டோன்னா இதை வந்து தவிர்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மெயினாக வந்து வைட்டமின் A அப்படின்னா அது எதுக்கு நல்லது அப்படின்னு சொன்னால் கண் பார்வைக்கு தாங்க அது வந்து ரொம்ப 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 அவசியம். மேலும் தோல், எலும்பு இதெல்லாம் வந்து வலுப்படுத்துறதுக்கும் இது வந்து ரொம்பவுமே ஒரு அவசியமான ஒன்று. அதுக்கப்புறம் வந்து செல்லை வந்து மறுபடி உருவாக்குறதற்கும் இது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புல கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் வந்து எதுவும் வராமல் வந்தால் அது கூட ஃபைட் பண்ணுற அளவுக்கான திறமை வந்து இந்த பொருளுக்கு வந்து இருக்குது. இப்போ இது எதுலலாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கேரட்டில் தான் இது ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா கீரை வகைகள், அப்புறம் பால் சம்மந்தப்பட்ட உணவுகள், அதாவது வெண்ணெய், நெய், தயிர் அந்த மாதிரி உணவுகள், அதுக்கப்புறம் வந்து முட்டை கரு, இந்த மஞ்சக்கருவில் அதிலலாம் இது வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இப்போ இதோட பற்றாக்குறை என்ன நடக்கும் அப்படின்னா நைட் பிளைண்ட்னஸ் சொல்கிறாங்க. அதாவது மாலைக்கண் நோய் வந்து தான் இதோட மெயின் வந்து பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்துட்டு குரோத், நம்ம வளர்ச்சியில் வந்து கூட சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கண் இல்லை பாருங்க, கண்ணு தெரியாமையும் போகலாம், இல்லை இரவு நேரத்தில் மட்டும் நம்மளுக்கு, அதாவது மாலை நேரத்தில் மட்டும் நம்மளுக்கு பார்வை இல்லாமலும் நம்மளுக்கு வந்து இது வந்து நடக்கலாம். ஸோ நம்ம வந்து தேவையான உணவை வந்து நம்ம சரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து நம்மளால் முற்றிலுமே தவிர்க்க முடியும். வைட்டமின் A குறைபாடு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக வந்து அந்த பற்றாக்குறை வந்துட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.